இப்போ இது ராட்டு எவ்வளோண்ணா வாங்கியிருக்கு? இது எவ்வளோ? அரை கிலோவா?
எறா எறா தானே, எறா
ஆமாம், எறா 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 அரை கிலோ வாங்கியிருக்கோம்.
அரை கிலோ வாங்கியிருக்கோம்.
அடுத்து இந்தா இந்த மீன் வந்து ரெண்டு கிலோ வாங்கியிருக்கோம்.
அந்த பெரிய மீன். இப்போ டைம் என்னன்னா ஒம்போதரை ஆகுது. நாங்கள் இனிமே தான் சரி போயிட்டு சமைக்க போகிறோம்.
ஆமாம் ஆமாம்,
பசங்க கூட சேர்ந்து சமைக்கலாம் இருக்கோம். பேச்சுலர் பசங்க கேட்டாங்க, சரி எடுத்து தரோம். இப்போ தான் ஃபஸ்ட் டே சேலரி வாங்கியிருக்கோம். வீட்டுக்கு போயிட்டு நான் திரும்பி வரேன்.
ஃபர்ஸ்ட் டே சேலரி வாங்கி வீட்டுக்கு கூட கொடுக்கல, அதுக்குள்ளே கறிக்கடை இருந்தால் ஓப்பன் பண்ணுறான் பார்த்தியா? ஓப்பன் பண்ணுறான் பாரு.
சரி, அவங்க மீன் வெட்டுறதை காட்டுங்க.
இரு போய் அங்கே மீன் வெட்டுறாங்க பார்ப்போம்.
எவ்வளோ ஆச்சு?
நம்மளோட திறமையான சமையல் மாஸ்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த அங்கே ஒருத்தர் நிற்கிறான். அவன் பேர் என்னடா? முகேசி. ஆ
ஆமாம்,
அஸ்தூல் சிவா, என்னோட சகல பங்காளி, என்னோட பங்காளி
इधर दिखाई அதான் இருக்கு பொங்காளி.
அஸ்தூல். ஓகேன்னா அவன் எனக்கு மச்சினண்டா. இப்போதான் மீன் வெட்ட போகிறாங்க. ஆ பா
எங்கடா யாரா அவர் அவரு யாராங்க?
இதான் மீன் கட் பண்ணிட்டு இருக்காங்க. எறா அங்கே தானே இருக்கு, பெருத்து வரணும்ல. முகேஷ் எறா லேக்காவ்.
ஃப்ளாஷ் வச்சுக்கோ, அதை ஆன் பண்ணிக்கோ.
ம் வேணாம், இப்போதைக்கு வேண்டாம், லைட்டிங் இருக்கு.
ஃப்ளாஷ் வச்சுக்கோ. மீன் மார்க்கெட்டையே நாங்கள் உள்ளே பூந்து அட்டகாசம் பண்ணுறோங்க.
ம் ஆமாம்,
இது என்னடா சொல்லுவீங்க உங்கள் ஊரில்? பூச்சி
சிங்கிரா சிங்கிரா சிங்கிரா.
சிங்கிரா
சிங்கரா.
ஆமா,
ரூமுக்கு வந்தாச்சு. ஸோ நம்ம விஜயோட மச்சினை வந்து வெங்காயம் வெட்டிட்டு இருக்கான். என்னடாப்பா பண்ற?
வெங்காய தக்காளி, வெங்காய வெங்காய தக்காளி பச்சை மிளகாய் வெட்டேன்.
பத்தியா, வெங்காயம் வெட்டிட்டு இருக்கான். வெங்காயம் தக்காளி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இவனை பாருங்க, சாப்பிட்டியான்ற ஒரு வார்த்தையை தெரிஞ்சு வச்சுட்டு போற வரப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்கான் என்னை பார்த்துட்டு.
இவன் வந்து இவன் வந்து சரியான தூக்கத்துல இருக்கான். நேற்று நைட் தூங்கல.
சரி நீ போய் படுறா போடா. என்ன அடுத்து இந்தா இங்க ஒரு பையன் நம்ம சஃபில் என்ன பண்றாரு? சாப்பாடுக்கு அரிசி ரெடி பண்றாரு. ஸோ இதான் வந்து எங்க பேச்சுலர் கிச்சன். நம்ம முகேஷ், ஐயோ மேம், அஸ்துல் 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 வந்து மீன் சமைச்சிட்டு இருக்கான். சாரி, மீன் வந்து இப்போ வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்காரு அஸ்துல். ராக்கி
மீன் சுத்தபத்தமாக தான் பண்ணுறாங்க. ஏன்னா நான் கூட இருக்கேன், அது கூட இருந்து ஒன்று ஒன்று வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன், சரிங்களா? ஆனால் அவங்க அப்படியே தப்பாங்க.
வாஷ் பண்ற எதுக்கு அங்க போய் படுத்திருக்க? இங்கெல்லாம் வந்து நிக்கணும், எதுக்கு அங்க போய் படுத்திருக்க நீ?
அப்பப்போ வந்து பார்க்குறேன் இல்லைங்க.
ஆஹா பாத்தியா, இவன் அந்த மேனேஜர் பத்தியா காட்டுறான் பாத்தீங்களா? கம்பெனில இல்லாம இங்கேயும்.
ம்
அடுத்து இந்த எல்லா பேச்சுலர் ரூம்லயுமே பாத்தீங்கன்னா ஒரு செல்ஃப் இருக்குங்க.
இதுலேயும் எனக்கு வீடு இருக்குது. நைட்டு நான் வீட்டுக்கு போகாமல் இங்கே இருக்கேன். ஏன்னா பேச்சுலர் ரூம்னா சூப்பராக இருக்குங்க. பேச்சுலர் சமையல் அது மாஸ்.
அந்த சூப்பரான ரூமை கொஞ்சம் பாருங்க. இந்த இந்த இதை பாத்தீங்களா, இதுல என்னென்ன இருக்குன்னு தெரியாது, ஓகேங்களா? இதான்
ஆனால் எல்லாம் காலி
மோகன்னா
ஆனா இருக்கிற அத்தனையுமே கரெக்டாப்பா சொல்லுப்பா.
மோகன்னா இவர் வந்து வந்திருக்காரு.
இவன் இருக்கான் பாருங்க, எதுக்கு என்ன ரியாக்ஷன் பண்ணுவானே தெரியாது.
எல்லாத்துக்கும் ஆமான்னு தலையாட்டுவான்.
எல்லாத்துக்கும் ஆமாம்பா, இல்லைன்னா ஒரு வித்தியாசமா ஒரு பார்வை பாப்பான் பாருங்க.
குரு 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 குருன்னு ஒன்று பார்ப்பான்.
ஆமா
அவன் பேசவும் மாட்டான் வாயை திறந்து.
அதான் அவன் என்ன பேசுறாங்கிறது அவனுக்கும் தெரியாது நமக்கும் தெரியாது.
ये पूरा देगा। नहीं नहीं नहीं।
அம்மா அம்மா அம்மா,
ட்ரெஸ்ஸை பார்த்தீங்களா? இந்த கடைக்கு போனா ட்ரையல் ரூம்ல இருக்கும் பார்த்தியா, அந்த மாதிரியே வச்சிருப்பானுங்க.
ए अस्तु तू देख ना
யாருக்கு எது பிடிக்குதோ எடுத்து போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஆமா. அடுத்து அப்படியே ரூமு.
நேரம்
இந்தா இவர் தான் நம்ம கம்பெனியோட வந்து ஆணிவேர் டிசைனர், ஓகேங்களா? அவர் தான் நம்ம கம்பெனியோட வெல்டர்.
चिंगड़ी पे डालेगा, ये मच्छी पे डालेगा ना ये।
அடுத்து
நானும் கம்பெனியோட
மேனேஜர். ஆமா. அப்புறம் மீன் எடுத்தோம்.
மேய்க்கிறாங்க, ரூமுக்கு வந்து மேய்க்கிறேன்.
பட் ஆனால் பசங்க வேற ஒன்று பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சமையலே கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்குங்க.
இதெல்லாம் காட்டாதடா காட்டாதடா வேணாண்டா பாவம்.
பாருங்க, குழம்பு அதில் மூணு ஆம்லேட்டு. ம் இப்போ ஆமாம், கேட்டால் முட்டை குழம்புன்னு சொல்லுவாங்க.
கேட்டா முட்டை குழம்பா
ஆம்லேட் குழம்பு
ஆமாம் ஆ
தெரியுதுடா. ஒரு நிமிஷம் போ. இப்போ மீன் எதுக்கு எடுத்துருக்கோம்னா, போன வாட்டி மீன் குழம்பு பண்றேன்னு சொல்லி எடுத்து சூப்பரா பண்ணுவேன் சூப்பரா பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரிங்களா?
உங்களை வச்சு ட்ரையல் பார்த்துட்டாங்க.
ஆமா,
ஏன் அது என்ன ஆச்சுன்னா, மீன்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன். ஏய் சூப்பரா பண்ணுவாங்களே, ஏ வறுவல் கொஞ்சம் எடுத்து வைங்கடா, குழம்பு கொஞ்சம் வைங்கடான்னு. சரிங்களா? தெளிவாக தான் சொன்னேன், மூணு பேர்கிட்டயும் சொன்னேன், வறுவல் கொஞ்சம் வேணும், எனக்கு மீன் குழம்பு கொஞ்சம் வேணும்னு. அதுக்கு என்ன பண்ணிச்சுன்னா, நாங்களே ஷாக் ஆகிட்டோம். வந்து பார்த்தீங்கன்னா இந்தாங்க ஒரு மீன் வறுத்து வச்சுட்டா. மீன்லாம் டேஸ்ட் பார்த்தா சூப்பராக இருந்தது. சரி சூப்பராக இருக்கிற மீன் சாப்பாடு ரெடியான ஒரு அஞ்சு நிமிஷத்துல ரெடி ஆயிடும்னா எல்லாம் ரவுண்டு கட்டி உட்காடுறோம். வறுத்த மீன் எங்கன்னா கேட்டால் வறுத்துட்டு குழம்புல போட்டிருக்கோம்.
அதான் எடுத்து வைக்க சொன்னேன்ல, குழம்பு எடுத்து வச்சுட்டாங்க.
இந்த மாதிரி இல்லை இல்லைண்ணா.
குழம்புல போட்டாங்க வறுத்து வச்சுட்டு.
குழம்பு எடுத்து குழம்புல வச்சுட்டாங்க.
ஆஹா, ரெண்டு கிலோ எடுத்தோம். எடுத்துட்டு ஒரு கிலோ குழம்பு வைங்கடா, ஒரு கிலோ வறுத்துருங்கடான்னு சொன்னோம். இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை வறுத்து தூக்கி குழம்புல போட்டு வச்சிட்டாங்க.
அதான் ரெண்டு கிலோ ஆச்சுல.
அதான் மீன் எங்கடான்னு கேட்டால் இதுக்குள்ள இருக்குங்கிறாங்க எல்லாம். இதை போட்டாதான் கொஞ்சம் வண்டி ஓட்டுற ஞாபகமே எனக்கு வருது அப்பப்ப.
வெங்காயம் இருக்கு மாப்பிள்ள, தண்ணி இருக்குல்ல.
ரொம்ப நாள் ஆச்சு, இன்னைக்காவது எடுத்து போடலான்னு தான்.
ஓகே
ரொம்ப மிஸ் பண்றேங்க.
சும்மா இருறாம்மா, சும்மா இருங்கடா.
ஆபீஸ் போனா இல்ல அதான்
சம்பந்த படுத்திக்கிட்டோம், சம்பந்த படுத்திக்கிட்டோம்.
இல்லைங்க, அது நாங்கள் எதுக்கு வரோம்னா, இங்கே வரோன்னா என் பொசிஷன் இருக்கும்போது இங்கே வரக்கூடாது. ஏன்னா இங்கே வந்தால் ஸ்ட்ரெஸ் பஸ்டர் ஆயிடுது. ஓகேவா? அதனால எல்லாம் ஒரு ஜாலியாக இருக்குமா, அங்கே இருக்க டென்ஷன்லாம் மறந்துடுறோம். ஸோ இங்கே நான் சுற்றிட்டு இருக்கேன்.
ஒய் டென்ஷன்.
என்ன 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 ஆகுது?
ஸ்ட்ரெஸ் பஸ்டர்ப்பா, டெஸ்ட் டெஸ்ட் வாயில நுழைய மாட்டேங்குது.
டெஸ்ட் பஸ்டரா? அது ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படிலாம் இங்கிலீஷ்காரன் கண்டுபிடிச்சிருக்கான்.
ம்
பாரு, என்னோட ஃபேவரட் மெம்பருங்க. பேரு என்னடா, பேர் மறந்து போகுதுடா அப்பப்ப.
இவன் பேர் என்ன?
சஃப்ருல்.
குச்சி குச்சி ஓத்தா, குச்சி குச்சி ஓத்தா.
சஃப்ருல் என்னுடைய ஃபேவரட் டார்லிங்னா அது சஃப்ருல் தாங்க. என்ன இருந்தாலும் இவனோட சமையலுக்கு நான் அடிமைங்க. ஆனால் என்ன, ஊருக்கு போயிட்டா ரொம்ப மிஸ் பண்ணுவேன்.
ஏன் சமையலே அவனையா?
இல்லை, ரெண்டையுமே தான், ரெண்டையுமே மிஸ் பண்ணுவேன்.
எந்திரிச்சு உக்காருங்க. இப்படி படுத்து என்ன அர்த்தம்?
தூக்கம் வருதுன்னு அர்த்தம்.
வாங்க, இங்க எல்லாம் சேர்ந்து ஒண்ணு ஐக்கியமாவுங்க கலவையில. அங்க பாரு.
ஒண்ணுமே இல்லாம எப்படி ஐக்கியமா வருது?
சோறு போடுவாங்களா மாட்டாங்களா? கண்ணுலாம் சொக்குதுங்க. இப்போ மணி என்ன? பத்து நாற்பது நாற்பத்தஞ்சு.
இல்ல
விஜய் விஜய் எங்கடா கறி குழம்பு?
நான் படுத்தேன்னா தூங்கிடுவேன். தூங்கினதுக்கப்புறம் எழுப்பக்கூடாது.
ஆமா கறி குழம்பு.
நீ தூங்கிட்டியா?
காலையில எழுந்து பார்த்தா ஒண்ணுமே
அத நாங்களே தின்னுட்டோம்.
என்னடா வெறும் சாம்பார் ஊத்துறீங்க? யாரா கறி குழம்பு சொன்னது?
ஒண்ணும் இல்லைங்க, அது வெந்துட்டு இருக்கும்போது வெந்துருச்சான்னு செக் பண்ணோம், அவ்வளவுதான்.
அதுக்கு அரை கிலோ போயிருமே.
இவங்களை நம்பி என்னால தூங்கவும் முடியல, சாப்பிடாம இருக்க முடியல. பசிக்குது.
என்ன
அப்பப்போ இந்த மாதிரி கல்ல எத்தனை வந்து காட்டிடுறாங்க, காட்டிட்டு அதே சூட்டோட எடுத்துட்டு போயிடுறாங்க.
இது என்னது? அது என்னது காட்டு?
இந்த மாதிரி கல்ல காட்டிடுறாங்க, அதே சூட்டோட திருப்பி எடுத்துட்டு போயிடுறாங்க.
ஏய் அது சிக்கனா? பாத்தியா சிக்கனு? ஆமாடா நேத்து.
இது எதுக்கு காட்டுறாங்கன்னா, ஒரு நிமிஷம், இது எதுக்கு காட்டுறாங்கன்னா, நாங்க தூங்கக்கூடாது
ஏய் இரு இரு விஜய்,
வசந்தன் ஓனர் மாதிரி டேஸ்ட் பண்றதுக்கு,
தூங்கக்கூடாது மோப்பம் பூச்சிருவோம்னு சொல்லி காட்டுறாங்க.
இல்ல இல்ல எனக்கு இப்பதான் உன் ஞாபகத்துக்கு வருது.
தல வசந்தன் ஓனர் மாதிரி டேஸ்ட் பண்றதுக்கு.
ஆமாடா நேத்து அந்த சட்டி ஃபுல்லா சுண்டல் வச்சிருந்தீங்களே, எங்கடா அதெல்லாம்?
அப்ப நீ என்ன பண்ண, போகும்போது குச்ச குடிச்சிட்டே இருக்கணும்.
எது
ஒரு பாத்திரம் ஃபுல்லா சுண்டல் வச்சிருந்தேன், அது எங்க?
அது காலி வை.
கண்ணுல கூட காட்டாம தின்ட்டாங்கடா.
வயிறு வலிக்கும்பா.
அது நீங்க தான் கூப்பிட்டால நேத்து வந்தீங்களா, நீங்க தானே சாப்பிட்டீங்க.
நான் ஏய் நான் திங்கவே இல்லை.
चाकू लेकर आए हो
அப்புறம் இவரே சாப்பிட்டான்.
இங்க பாரு, ஒரு பையன் ஒளிச்சு வச்சுக்கிறான் பாரு.
நீ ஒளிச்சு வச்சுட்டு போன அப்புறம் தின்ட்டு போயிடுறேன்.
तो तुम्हारा चाकू चाकू कहाँ रे?
கண்ணு எரியுது வேற.
समझा के नहीं।
ऐसा करता तो हट हट हट।
हाँ वो
வெங்காயம் வெட்டுறது கண்ணு எரியுது, முடியல.
ஹிந்தி ஹிந்தில என்னது இது?
लटक जाएगा, इसलिए मैं ऐसा करता हूँ।
பியாஜ்
प्याज அப்புறம்
ये क्या
प्याज कट करना पड़ेगा, टमाटर कर कट कट करना पड़ेगा।
टमाटर कट करना पड़ेगा, कट कर दिया। हाँ हाँ कट कर दिया। அப்புறம் இதே வந்து இது வந்து टमाटर வந்து கட் करना पड़ेगा।
ம் ஆ ஆ ஆ मिर्ची
அப்புறம் வந்து இது मिर्ची வந்து कट करना पड़ेगा।
मैं नहीं खाता
हम्म कट करा है।
प्याज வந்து कट कर रहा है। ஆமா ये इसमें क्या है?
इसके चट्टी, हाँ चट्टी नहीं है,
சட்டி இல்ல, சட்டி கிட்டி இல்ல, இது இது வந்து ஹனி.
ஹனி.
ஆமா ஹனி ஹனி चावल है ये।
ஓ ஹிந்தி அரைக்குறையா தெரியும்டா, அதை வச்சு ஓட்டிட்டு இருக்கேன்டா.
இது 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 வந்து என்னது?
ஏன்டா? ஏய் ஜிஞ்சர் அதரக்.
अदरक अदरक ஹிந்தில अदरक,
ஓ அப்ப இங்கிலீஷ்ல தான் ஜிஞ்சரா?
இங்கிலீஷ்ல தெரியாது எனக்கு, இங்கிலீஷ் படிக்கல நான்.
ஜிஞ்சர்.
ஜிஞ்சரா ஜிஞ்சலா எனக்கு தெரியாது.
ஆ ஆ
அப்புறம் சட்டில என்ன இருக்குது?
लेकर आ रही वो भी खाता
அண்டாவா?
ஆ அண்டா. ஆ ஆ அண்டா அண்டா ஆம்லேட் ஆம்லேட் அண்டா ஆம்லேட்.
ஆம்லேட். இது வந்து அப்புறம் என்ன இது?
हो हो चाकू आना दो मामू।
இது ஹிந்தில இது இது ஹிந்தில என்னது?
हो
இது பேரு மச்சி.
இது வந்து மச்சி.
ஆ மச்சி.
மச்சி வந்து செம்மையா டேஸ்ட் பண்ண போறோம் இன்னைக்கு.
செம்மையா சமைக்கிறோம், ருசியா சாப்பிட்றோம்.
ஆ இது வந்து
இறால். ஆமா நான் சொல்ல மாட்டேன், இறால்.
ये पुरान बोलता है।
புரன் புரன்.
அடுத்து இவர் தான் நம்ம கம்பெனியோட வந்து தலைமை டிஸ்ட்ரிபியூட்டர், தலைமை டிசைனர்
இதே வந்து இதே வந்து இதே வந்து இதே வந்து ஹிந்தில வந்து புரன் புரன் சொல்லுவாங்க.
புரன்.
எங்க ஊர்ல போறான்.
புரன் புரன் வந்து கிலோ வந்து எவ்வளவு வாங்கணும்? இது
கீழே இது வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கணும்.
நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அரை கிலோ.
ஆறு கிலோ நூற்றம்பது ரூபா.
ஐயோ, சைனாக்காரனாவே மாறிட்டாங்களே.
கிலோ முந்நூறு ரூபாய்.
ஒடியாவில இருந்து எல்லாம் ப்ரமோட் ஆகுறாங்கப்பா சைனாக்காரனா. அதான் சாஞ்சிட்டாங்கல்ல.
இவர் தான் எல்லாம் இவர் தான் எல்லாம் சாப்பிட போறாங்க.
ம் ம் ஆமா
இவர் தான் காலி பண்ண போறாரு எல்லாரும். ஆமா, வீரமணி வந்து வராங்க சாப்பிட்றதுக்கு. அவர் வந்து தூங்கிருக்காரு.
ஆமா, இப்ப படுத்து ஃபோன் நோண்டிட்டு இருக்காரு.
ஏய் தூங்கிட்டு இருக்காரா? தூக்கிட்டு இருக்காரு.
தூக்கிட்டு இருக்காரு.
அதெல்லாம் இல்லையே.
தப்பா பேச போறாங்கடா, சும்மா இருடா. சரி ஓகே காய்ஸ்.
எங்கடா?
ஆனா என்னதான் தடை இப்படி இருந்தாலும் ஆனா ஜாலியா இருக்குங்க. இதுதான் ஹாப்பி இன் மேட்.